أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், இப்பூவுலகினில் வாழும் அனைவரதுமே ஆசை யாதெனில் தங்களுக்கு நல்ல விதத்தில் அதிசயம் நடக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். உங்கள் வாழ்விலும் நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? அதிசயம் கிடைக்க வேண்டுமா? இந்த பதிவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கானது. ஆம், ஜும்மா நாள் என்பது பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள் ஆகும். ஜும்மாவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆவை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்க மாட்டான். அவ்வளவு பாக்கியம் நிறைந்த ஜும்மாவுடைய நாளில் எந்த ஒரு நேரத்திலும் சரி, ஒரு முறை இந்த துஆவை நீங்கள் ஓதினால் அல்லது யாராவது இந்த துஆவை ஓதிய பின் நீங்கள் ஆமீன் கூறினாலும் உங்களுக்கு வேண்டியதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நீங்கள் கேட்டதை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நானும் நீங்களும் இந்த துஆவை ஓதி நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் ஏனையோர்களுக்கும் பகிர்ந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அது மட்டுமல்ல அன்பு நெஞ்சங்களே, நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் நாம் கேட்க மறந்த துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான துஆவாக இது காணப்படுகின்றது. ஒரே ஒரு முறை ஓதுவதை தவற விட்டு விடாதீர்கள். இந்த துஆ நம்மில் பலருக்கும் தெரியாதென்றே கூறலாம். இந்த துஆவானது நம்முடைய உலக தேவைகள் அனைத்தையும் உள்ளடக்கி கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இது அமைந்துள்ளது. நம்மால் ஓத முடியுமெனில் ஒரு முறையாவது ஓதிக்கொள்வோம். அல்லது ஓத தெரியாது எனின் ஒருவர் ஓதிய பின் ஆமீன் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா உங்களுடைய அத்தனை ஹலாலான ஹாஜத்துக்களையும் பரிபூரணமாக நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். மிக்க சக்தி மிக்க இந்த துஆவை ஜும்மாவுடைய தினம் முடிவதற்குள் ஒரு முறையாவது ஓதிக்கொள்வோம். ஜும்மா நாளின் பரக்கத்தினை கொண்டும் அதிசயம் நிகழக்கூடிய இந்த துஆவின் பரக்கத்தை கொண்டும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அந்த ரப் காத்து கொண்டிருக்கின்றான்.
என் வாழ்வில் இது நடந்தால் நல்லா இருக்கும், என்னுடைய லைஃப் இப்படி மாறினால் அழகாக இருக்கும், எனக்கு அப்படி ஒரு லைஃப் வேண்டும், அது கிடைத்தால் நல்லா இருக்கும், இப்படியான பெரிய தேவைகளை கூட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே கபூலாக்குவான். அவ்வளவு பாக்கியம் நிறைந்த ஒரு துவாவை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். ஆம், இந்த துவாவின் பெயர் யாதெனில், வாழ்வதற்கு தேவையான இன்னும் ரிஸ்கின் வாசலை திறந்து வைக்கக்கூடிய துவாவாகும். உங்களுக்காக அந்த துவாவை ஓதி காண்பிக்கின்றேன். அனைவரும் ஒரே ஒரு முறையாவது ஓத முயற்சிப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அனைத்தையும் கபூல் செய்து தருவான். اللهم يا كافل العباد ووهيب الأرزاق وموزع والعطايا رزقنا نورا في القلب وضياء في الوجه وعافية في البدن وسعة في المال والعلم والعمل وحسن الصفات وصلاح الأعمال والنوايا. اللهم سترك وعفوك وودك وحبك وقربك وقربك ورضاك ولذة النظر إلى وجهك الكريم. اللهم يا كافل العباد ووهيب الأرزاق وموزع والعطايا رزقنا نورا في القلب وضياء في الوجه وعافية في البدن وسعة في المال والعلم والعمل وحسن الصفات وصلاح الأعمال والنوايا. اللهم سترك وعفوك وودك وحبك وقربك وقربك ورضاك ولذة النظر إلى وجهك الكريم. اللهم يا كافل العباد ووهيب الأرزاق وموزع والعطايا رزقنا نورا في القلب وضياء في الوجه وعافية في البدن وسعة في المال والعلم والعمل وحسن الصفات وصلاح الأعمال والنوايا. اللهم سترك وعفوك وودك وحبك وقربك وقربك ورضاك ولذة النظر إلى وجهك الكريم. இதனுடைய பொருளை பார்த்தோமேயானால், யா அல்லாஹ், அடியார்களுக்கு அருளை வழங்கக்கூடியவனே, ரிஸ்க் அளிப்பவனே, இன்னும் வாழ்வாதாரத்தை பரிசாக வழங்கக்கூடியவனே, எங்களுடைய இதயத்தில் ஒளியை வழங்குவாயாக, எங்களுடைய முகத்தை பொலிவானதாக ஆக்குவாயாக, எங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவாயாக, எங்கள் வாழ்வில் நிறைவை தருவாயாக, இன்னும் செல்வத்தை தருவாயாக, அறிவை தருவாயாக, வேலை வாய்ப்புகளை தருவாயாக, இன்னும் நல்ல குணங்களை தருவாயாக, மேலும் நற்செயல்களில் ஈடுபடக்கூடிய நட்பாக்கியத்தை தருவாயாக, எங்களை பாதுகாத்து கொள்வாயாக, எங்களுக்கு மன்னிப்பை வழங்குவாயாக, நல்ல நட்பை தருவாயாக, சிறந்த அன்பை எங்களுக்கு வழங்குவாயாக, உன்னுடைய நெருக்கத்தை தருவாயாக, உன்னுடன் நெருக்கமாக இருக்கும் உன்னுடைய முக்கியமான அடியார்களில் எங்களையும் சேர்த்து கொள்வாயாக. உன்னுடைய தாராளமான விசாலமான ரஹ்மத்தில் இருந்து என்னுடைய அனைத்து தேவைகளையும் எனக்கு கபூலாக்கி தருவாயாக. இந்த மகத்தான துவாவை ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது ஓதுவோம். ஜும்மாவுடைய நாளில் ஓதி தேவைகள் குறித்து அல்லாஹ்விடம் கேட்போம். இரவில் ஓதிவிட்டு தூங்கினால் மறுநாள் காலையில் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நல்ல விடயம் நடக்கும். மகத்தான இந்த துவாவை ஜும்மாவுடைய நாட்களில் ஓதக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.